முன்னிலை உரை வழங்க சரவெடி இதழின் நிறுவனர் திரு ரா.சுரேஷ் ஐயா அவர்களை வருக வருக என அழைக்கிறேன்.
இவ்வளோ பெரிய லெஜண்டு முன்னாடி பேசுகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathin நிறுவனர் நண்பு அன்புக்குரிய சகோதரர் ராஜா அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து, விழாவிற்கு வருகை தந்து தலைமை ஏற்று அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா முத்து அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, மேடையில் வீற்றிருக்கின்ற அத்தனை உறவுகளையும் அன்போடு வரவேற்று, அதாவது ஐயா நிகழ்ச்சி இந்த போல் இருக்குது, நீங்கள் நீங்களும் வரணும் அப்படின்னாங்க. ஐயா இது என்ன நிகழ்ச்சி என்னை கூப்பிட்றீங்க அப்படின்னேன். ஏன்னா எனக்கு தெரியும் இந்த மாதிரி நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு. ஏன்னா இராணுவத்தில் பணியாற்றிட்டு அவ்வளோ பெரிய லெஜெண்டு முன்னாடி என்னை பேச சொல்கிறீங்களே, நான் எப்படி வந்து பேசுறது அப்படின்னாங்க. இல்லை, நீங்கள் கண்டிப்பாக வரணும். ஏன்னா நம்ம மேலே ஒரு பாசம் இருக்குது. எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்மளை அழைக்காமல் பண்ண மாட்டார். அதில் நான் ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கேன். இந்த இராணுவம் இதை நான் கூட சார் வந்து நடக்க பார்த்து பார்த்தேன். அந்த இராணுவ வீரர்கள்லாம் எப்படி நடப்பாங்கன்றதை சார் கண் முன்னாடி பார்த்தா, அவர் ஏந்த ஸ்டைலே ஒரு ஸ்டைல் தான். அப்படி ஏந்து அந்த ஸ்டைலு நான் ஏன்னா நான் வர பார்த்துலாம் அப்படி சட்டை தூக்கின்னு அப்படி வந்து உக்காருவேன். அந்த நட, அந்த வீர நட அப்படி தெரிஞ்சுது. அதுதான் அந்த இராணுவ வீரர் ஸ்டைல். ஏன்னா இங்கே உக்காந்துறவங்கெல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வேர்வை வேர்வை சிந்தி, ரத்தத்தை சிந்தி, குடும்பத்தை விட்டு, பிள்ளைங்களை விட்டு நம்ம இங்கே நின்று பேசுகிற மூணு வேளை உண்மையாக நிம்மதியாக சாப்பிட்றோன்னா இங்கே இருக்கிற இந்த பெரிய மனுஷனால் மட்டும்தான். உண்மையிலேயே உங்களுடைய என்னுடைய மனமார்ந்த இதயபூர்வமாக நன்றி உங்களுக்கு முன்னாடி நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இராணுவ வீரர் சேர்க்கறதுலாம் வந்து பாண்டிச்சேரியில் ரொம்ப கம்மி. இந்த நான் இருக்கிற ஊர் இங்கே சாரத்தில் இருக்க வச்சிங்களேன், எனக்கு தெரிஞ்சு இராணுவ வீரர் போகிறாங்களான்னு ஒன்றும் தெரியாது. பாண்டிச்சேரியில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி. ஆனால் இதே தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு விஷயத்தை தெரிஞ்சேன். தமிழகத்தில் எவ்வளவோ மாவட்டங்கள் இருந்தாலும் வேலூர் மாவட்டத்தில் ஆற்காடு அடுத்த ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இராணுவப்பேட்டை. அந்த இராணுவப்பேட்டையில் எல்லா பிள்ளைங்களையும் எல்லா பிள்ளைங்களும் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்பா அம்மாவே சொல்லுவாங்களாம், தான் குடும்பத்தில் நாலு பிள்ளைங்கன்னா இராணுவத்துக்கு தான் போகணும்னு சொல்லுவாங்களாம். இது எப்படி ஒரு மெய்ஸ் இருக்கிற வார்த்தை பாருங்க. ஆனால் நம்ம நம்ம வீட்டில் அது மாதிரி சொல்ல மாட்டாங்கன்னா, இராணுவம்னா பெரிய, நீ போனால் ரொம்ப கஷ்டம், எனக்கு ஒரே புள்ள, உன்னை விட்டு நான் எப்படி இருக்குன்னு. ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கிறது அங்கே நம்ம என்ட்ராவை பார்த்தே போட்டு வச்சுருப்பாங்க, என்னுடைய உடல் மண்ணுக்கு, என்னுடைய உயிர் வந்து என்னுடைய தேசத்துக்கு ஜெய்ஹிந்த் அப்படின்னு தான் போட்டிருக்கோம். அதெல்லாம் நினைக்க பார்த்தே சிலுக்கும், உடம்புலாம் சிலுக்கும். உண்மையிலே இப்போ கூட நினைக்க பார்த்து எனக்கு சிலுக்குது.
அங்கே இருக்க இளைஞர்கள்லாம் இதுதான் வேலையாகவே இருக்கிறாங்க. எந்த ஒரு வேலையும் எனக்கு நான் எ- எவ்வளோ படிப்பு படித்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் போனால் இராணுவத்துக்கு தான் போவேன். அது பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, நான் போனால் இராணுவத்துக்கு தான் போனேன். என்ன ஒரு புனிதமான ஊர். அந்த புனிதமான ஊரை கண்டிப்பாக நிச்சயம் நான் வந்து அங்கே போய் அந்த ஊர் மக்கள்லாம் சந்தித்து நான் ஒரு ஆர்டிக்கலாக எடுத்து வெளியிடுவேன். நிச்சயமாக அது நடக்கும். ஏன்னா ரொம்ப ஒரு பெருமையாக இருக்குது. நீ உங்கள் உங்கள் முன்னே நான் பேசுறது எனக்கு ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஆனால் எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, இருந்தனா கண்டிப்பாக நானும் நீ ஆர்மிக்கு போடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். எனக்கும் அந்த ஆசை இருக்குது. உங்கள் முன்னாடி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ராஜா சாருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த இந்திய தேசத்தை காப்பாற்றுற உங்களை மாதிரியான தெய்வங்கள் முன்னே நான் பேசுறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியமாக கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரவெடி இதழின் நிறுவனர் திரு ரா சுரேஷ் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அவ்வளோதான். பிரேம்குமார் சொல்கிறேன், சொல்லவா? அவ்வளோதான்.